Vidya number one serial August nine இன்னைக்கான எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத ரிவ்யூவாக பார்த்துடலாங்க. வேதா கால் பண்ணிட்டுருக்காங்க. அப்போ விஜய் வந்து அம்மா என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்க, லைன் கிடைக்க மாட்டேங்குதுப்பா அப்படின்னு சொல்லி திரும்பவும் கால் பண்ணி பார்க்கலாம், ஃபோனை கொடுங்க அப்படின்னு விஜய் கேட்கும்போது, வேண்டாப்பா அவங்க போயிட்டு நல்லபடியாக வந்தால் போதுங்கிறாங்க. சொல்லிகிட்டே ரெண்டு ஸ்டெப் எடுத்து வைக்கும்போது தலை சுற்றுற மாதிரி ஆனதும் எல்லாரும் பதறி போகவும் ஸ்னேகா போய் கொஞ்சம் தண்ணி எடுத்துகிட்டு வாங்குறாங்க விஜய். ஸ்னேகாவும் போய் எடுத்துகிட்டு வராங்க. என்னாச்சு வேதா அப்படின்னு சஞ்சய் அப்பா கேட்டுட்ருக்க, எனக்கு ரொம்ப படபடப்பாக இருக்குங்க, ஏதோ தப்பாக நடக்க போகிற மாதிரி இருக்குது அப்படின்னு வேதா சொல்லிட்டு இருக்க தண்ணி கொடுக்குறாங்க ஸ்னேகா. தண்ணியை வாங்கி குடிச்சதும், அம்மா அப்படியெல்லாம் எதுவும் நடக்காது, பயப்படாதீங்க, அண்ணனும் அண்ணியும் பத்திரமா திரும்பி நல்லபடியாக திரும்பி வந்துருவாங்கங்கிறாங்க மானசா. சரி ஸ்னேகா மானசா ரெண்டு பேரும் அம்மாவை கொண்டு போய் ரூமில் விட்டுட்டு வாங்க அப்படின்னு விஜய் சொல்ல, வேணாம் வேணாம் நானே போய்க்கிறேங்கிறாங்க வேதா. இன்னொரு பக்கம் கணேசன் மாணிக்கத்தையும் வித்யாவையும் கடத்தி கூட்டிகிட்டு போகிறாங்க. டே கணேசா, என்னடா ஊருக்கு கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லிட்டு கார் எங்கே கொண்டு நிறுத்தியிருக்க அப்படின்னு மாணிக்கம் கேட்க, அண்ணன் முக்கியமான வேலை கொஞ்சம் கீழே இறங்குங்க அப்படின்னு சொல்ல, என்ன முக்கியமான வேலையா, என்ன சொல்கிறான் இவன் அப்படின்னு மாணிக்கம் வித்யா கிட்ட கேட்டுட்ருக்க, அண்ணா இறங்குங்க, என்ன யோசிக்கிறீங்க, இறங்குங்க, முக்கியமானவங்கள பார்த்துட்டு போக வேண்டியது இருக்கு, இறங்குங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்க மாணிக்கமும் வித்யாவும் அப்படியே யோசிச்சுட்டே உட்காந்துட்டு இருக்காங்க. டேய் இறங்குடா, சொன்னா புரியாதா, காரோட வச்சு கொளுத்திடுவேன், இறங்குடா கீழே முதல்ல அப்படின்னு சொல்லிட்டு இருக்க ரெண்டு பேரும் கீழே இறங்கி வந்து, ஏண்டா ஊர்க்கார பையன் பார்த்தா என்ன மரியாதை எல்லாம் பேசிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு மாணிக்கம் அவரை அடிக்க போக கணேசன் கை தட்டுறாரு. கை தட்டும் போதெல்லாம் ஒவ்வொரு ஆட்களாக வெளியே வராங்க. டேய் கணேசா என்ன இதெல்லாம் அப்படின்னு மாணிக்கம் கேட்க, எங்கே வந்து யார் மேலே கை வைக்கிற? ஒன்றும் இல்லை, உங்கள் ரெண்டு பேர்த்தையும் கொலை பண்ணால் எனக்கு காசு தரேன்னு சொன்னாங்க, தொகை ரொம்ப பெருசாக இருந்துச்சு, அதான் ஒத்துக்கிட்டேன். நீ நினைக்கிற மாதிரி உன் மச்சான் செல்வத்துக்கு ஆக்சிடென்ட் ஆகலை, அவர் நல்லா தான் இருக்காரு, அது எல்லாமே உங்கள் ரெண்டு பேர்த்தையும் இங்கே கூட்டிகிட்டு வர்றதுக்கு நாங்கள் பண்ண சதி. டே அதை ஏற்றா அப்படின்னு சொல்ல ஒரு விஷ பாட்டில் எடுக்கிறாங்க இன்னொரு ரவுடி. இங்கே பாருங்க, ரெண்டு பேரும் எனக்கு தெரிஞ்சவங்களா வேற போயிட்டீங்க, ஒரே ஊர்க்காரா வேற போயிட்டீங்க, உங்களை வெட்டி கொலை பண்ண எனக்கு மனசு இல்லை, அதனால ரெண்டு பேரும் இந்த விஷத்தை குடிச்சிட்டு செத்து போயிருங்க அப்படின்னு சொல்ல வித்யா பேசாமல் அந்த விஷ பாட்டிலை வாங்கிக்கிறாங்க. அம்மா வித்யா வேண்டாமா வேண்டாமான்னு மாணிக்க சொல்லிட்டு இருக்க வித்யா அப்படியே கண்ணை காட்டிகிட்டே இருக்காங்க. நீ ரொம்ப புத்திசாலி பொண்ணுமா, நீ செத்தா சொர்க்கத்துக்கு தான் போவ, நீ குடிமா அப்படின்னு கணேசன் சொல்லிட்டு இருக்க அப்படியே வாய்க்கிட்ட கொண்டு போறாங்க வித்யா. அதுக்கப்புறம் தூக்கி கணேசன் மூஞ்சியில அந்த விஷத்தை ஊத்திட்டு ஒரு கட்டை எடுத்து மீதி இருக்கிற ரவுடியெல்லாம் அடிக்க ஆரம்பிச்சதும் மாணிக்கமும் அந்த கட்டையை வாங்கி எல்லாரையும் அடிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. ஏண்டா ஒரே ஊர்க்காரன் நம்பி கார்ல ஏறினா எங்களையே கொலை பண்ண பாக்குறியா அப்படின்னு சொல்லிட்டு அடி சும்மா வெளுத்து வாங்குறாங்க மாணிக்கமும் வித்யாவும். அதுக்கப்புறம் வித்யா ஓடி போய் கயிறு எடுத்துட்டு வராங்க. அந்த கயிறை வச்சு எல்லாரையும் கட்டி போட்டுறாங்க. அப்போ கணேசனுக்கு ஒரு கால் வருது. அந்த ஃபோன் எடுத்து வித்யா பார்க்கும்போது ஒரு நம்பர் மட்டும் வருது. அந்த நம்பர் யாருது அப்படின்னு சொல்லிட்டு கணேசன் கிட்ட கேட்க, அந்த சவுந்தலா அம்மா நம்பர் தாமா அது அப்படின்னு கணேசன் சொல்ல, சரி நான் இப்போ சொல்ற மாதிரி சொல்லு, எங்க ரெண்டு பேர்த்தையும் கொன்று புதைச்சிட்டேன்னு சொல்லு. அதுக்கப்புறம் சஞ்சய் எங்க இருக்காரு, அவர் என்ன பண்ணாங்கங்கிறதையும் கேளு அப்படின்னு சொல்ல அதே மாதிரி கணேசனும் கேட்குறாங்க அந்த சகுந்தலா கிட்ட. சகுந்தலா சஞ்சயை கட்டி வச்சிருக்கிறதா சொல்கிறாங்க. ஒரு ஆளுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்ல சரின்னு சொல்லிட்டு கணேசன் ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. இன்னொரு ரவுடி கிட்ட இருந்து ஃபோன் எடுத்துகிட்டு போய் வித்யா சண்முகத்தோட வாய்ஸில் பேசுகிறாங்க தனியாக நின்று. ஹலோ பிரீத்தி மேடம், நான் இங்கே திருச்சி வரைக்கும் வந்தேன், கொஞ்சம் அர்ஜென்ட்டான வேலை, அதனால தான் உங்ககிட்ட சொல்லாமையே வந்துட்டேன் அப்படின்னு சொல்ல, உன் ஃபோனுக்கு எவ்வளோ டைம் ட்ரை பண்ண, என்ன ஆச்சு உன் ஃபோனு அப்படின்னு பிரீத்தி கேட்க, என் ஃபோன் தண்ணியில் விழுந்துருச்சு மேடம், இது என்னோட தம்பியோட ஃபோன் தான் அப்படின்னு சொல்ல, சரி சரி உனக்காக தான் வெயிட் பண்ணிட்டுருக்கோம், சீக்கிரமாக இந்த இடத்துக்கு வா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இருக்கக்கூடிய அந்த இடத்தையெல்லாம் சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் வித்யா வந்து மாணிக்கத்துக்கிட்ட, அப்பா இவங்களை எதா எல்லாத்தையும் நீங்கள் பார்த்துக்கோங்க, சஞ்சய் இருக்கிற இடம் எனக்கு நல்லாவே தெரிஞ்சிருச்சு, நம்ம ரெண்டு பேரும் உயிரோடு இருக்கிற விஷயம் அந்த சகுந்தலாக்கோ இல்லை பிரீத்திக்கோ தெரியக்கூடாது, நான் எப்படியாவது போய் சஞ்சயை காப்பாத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து வித்யா போயிடுறாங்க. இன்னொரு பக்கம் வேதா தூங்கிட்டு இருக்காங்க. அப்போது சஞ்சயை கத்தியால் குத்தி கொலை பண்ணுற மாதிரி ஒரு கனவு வந்தது. சஞ்சய் சஞ்சய் அப்படின்னு சொல்லிட்டு கத்திக்கிட்டே எழுந்திருக்கிறாங்க. இந்த சவுண்டு கேட்டு விஜய் ஓடி வராங்க. அம்மா என்னாச்சு என்னாச்சுன்னு சொல்லி கேட்டுட்டு தண்ணி எடுத்து கொடுக்க, இல்லைப்பா ஒரு கெட்ட கனவு, சஞ்சயை கத்தியால் குத்தி கொல்ற மாதிரியான ஒரு கனவு, சஞ்சய் வீட்டிலேருந்து கிளம்புனதுலேருந்து எனக்கு இந்த மாதிரியே தப்பு தப்பாகவே ஏதாவது ஒரு கனவு வந்துட்டுருக்கு, எனக்கு ரொம்ப பயமாக இருக்குப்பா, வித்யா சஞ்சய் ரெண்டு பேத்துக்கும் ஒன்றுமே ஆகக்கூடாது, அவங்க ரெண்டு பேரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு வேதா சொல்லிட்டு இருக்க சஞ்சயோட அப்பா வெளியே நின்று இதையெல்லாம் கேட்டுறாரு. ஏன் வேதா மனசுக்குள்ள அவங்க ரெண்டு பேர் மேலே இவ்வளோ பாசத்தை வச்சிருக்க, இதை அவங்க கிட்ட காட்டாம அவங்கள ஏத்துக்காம ஏன் இப்படி வெறுக்கிற மாதிரி நடிக்கிற அப்படின்னு சொல்லி கேட்க, எனக்கு எல்லார் மேலேயும் பாசம் இருக்கதா செய்யுது, ஆனால் அவங்க தப்பையெல்லாம் மன்னிச்சுட்டு என்னால் ஏற்றுக்க முடியாது, அது மட்டும் இல்லாமல் யாருக்குமே எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்னு தான் நான் யோசிப்பேன் அப்படின்னு வேதா சொல்ல, சரின்னு சஞ்சயோட அப்பா பேசாமல் அங்கேருந்து கிளம்பிடுறாரு. அம்மா அவங்க ரெண்டு பேத்துக்கும் ஒன்றும் ஆகாது, நல்லபடியாக வீட்டுக்கு வந்துடுவாங்க, நீங்கள் நிம்மதியாக படுத்து தூங்குங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜயும் அங்கேருந்து கிளம்பிடுறாரு. சஞ்சய் என் பிள்ளைக்கு எந்த ஆபத்தும் வரக்கூடாது அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டே வேதா தூங்கிடுறாங்க. இன்னொரு பக்கம் சஞ்சயை கட்டி போட்டு வச்சிருக்கிற இடத்துக்கு சண்முகம் வந்துடுறாங்க. டேய் வாடா வாடா என் செல்ல குட்டி அப்படின்னு சொல்லிட்டு சகுந்தலா போய் சண்முகத்தை அப்படியே கையை பிடிச்சி கூட்டிகிட்டு வராங்க. திடீர்னு எங்கே போன சண்முகம், உனக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம், இங்கே பாத்தியா அந்த சஞ்சய் எப்படி கட்டி போட்டு வச்சிருக்கோன்னு அப்படின்னு சகுந்தலா கேட்டுட்டு இருக்க, நான் அர்ஜென்ட்டாக திருச்சி வரைக்கும் போயிட்டேன் மேடம் அப்படின்னு சண்முகம் சொல்ல, என்னாச்சு திடீர்னு எதுக்கு திருச்சி வரைக்கும் போனேன் அப்படின்னு சொல்லி கேட்க, தெரிஞ்சவங்க ஒருத்தவங்களுக்கு உடம்பு முடியல அதுதான் போனேன் அப்படின்னு சண்முகம் சொல்ல, சரி சரி அந்த கதையெல்லாம் எதுக்கு, உன்னை எதுக்காக அந்த வீட்டுக்குள்ளே அனுப்பிச்சி வச்சோமோ அது இப்போதான் நடக்க போகுது, நியாயமா நீ தான் இங்கிருந்து இதெல்லாம் பண்ணியிருக்கணும், ஆனால் நாங்கள் பண்ணுறோம் அப்படின்னு சகுந்தலா சொல்ல, நானும் முயற்சி பண்ணிகிட்டே தான் மேடம் இருந்தேன், ஆனால் அந்த வித்யா எல்லாத்தையும் தடுத்துட்டா அப்படின்னு சண்முகம் சொல்ல, ஆமா ஆண்டி, சண்முகம் வித்யாவை கொல்றதுக்காக விஷம் கூட வச்சான்னா பார்த்துக்கோங்களேன், ஆனாலும் அவள் தப்பிச்சிட்டா, எப்படியோ இப்போ நம்ம நினச்சதெல்லாம் நடக்க போகுது, நம்ம விஷயத்த சொன்னதும் எப்படி அலறி அடிச்சுட்டு சண்முகம் இங்கே வந்தான்னு பார்த்தீங்களா நம்ம பையன் ஆண்டி இவன் அப்படின்னு பிரீத்தி சொல்லிட்டு இருக்க, சண்முகம் நீ வரும்போது உன்னை யாரும் பார்க்கலல்ல, ஏன்னா நீ வரும்போது இந்த சஞ்சயை காணோன்னு ஆளுங்கெல்லாம் தேடிட்டு இருப்பாங்க, அதான் கேட்டேன் அப்படின்னு சவுந்தரா சொல்ல, இந்த இடத்த யாராலையும் கண்டுபிடிக்க முடியாது மேடம் அப்படின்னு சண்முகம் சொல்ல, டி சண்முகம் உங்ககிட்ட சந்தோஷமான ஒரு விஷயத்த சொல்ல மறந்துட்டேன். வித்யாவையும் அவங்க அப்பாவையும் நம்ம ஆளுங்க கொன்று புதைச்சிட்டாங்க. என்னடா பார்க்குற, நான் உண்மையை தான் சொல்கிறேன், நீ வர்றதுக்கு ஜஸ்ட்டு முன்னாடி தான் எனக்கு அந்த நியூஸ் கிடைச்சிது. இதோ இப்போ சஞ்சயும் நம்ம கஸ்டடியில் இருக்கான், இவனையும் முடிச்சிட்டா அந்த வேதாவை ஈஸியாக முடிச்சிடலாம் அப்படின்னு பிரீத்தி லைனாக அடுக்கடுக்காக சொல்லிகிட்டே போக சண்முகமாக இருக்கிற வித்யா திரு திருன்னு முழிச்சிட்டு நிற்கிறாங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இதோட எபிசோட் முடிச்சிருக்காங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.